படையினர் குற்றவாளிகளாக இருந்தால் நிச்சயமாக அது இழுப்படிப்பாகத்தான் இருக்கும். நிச்சயமாக அதனுடைய நீதி வெளியே வராது. இவர் பொய் கூறுகிறார் என்று பல வகையாக அறிக்கைகளை விட்டிருக்கிறார். யாழ்ப்பாணத்துக்கு வந்து சென்றவர் செம்மணி புதைக்குழிக்கு சில வேளைகளில் போவார் வருவார் என்று அந்த மக்கள் கண்ணீரோடு எதிர்பார்த்திருந்தார்கள். அது காரணம் கருதி அவர் போகவில்லை என்று உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி யாழ்ப்பாணத்திற்கு அனுராவின் வருகை நன்மையா தீமையா, யாருக்கு நன்மை யாருக்கு தீமை, என்ன நடக்கிறது, என்ன நடக்கப் போகின்றது, என்ன நடந்தது, இது ஒரு குறுகிய பார்வையோடு நாங்கள் அலசுவதாக இருக்கின்றோம். யாழ்ப்பாணத்திற்கு 1ஆம் திகதி 9ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு தன்னுடைய ஒரு வருட பூர்த்தியை செய்வதன் முன்னிட்டு அவர் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருக்கிறார். ஆனால் அவர் ஒரு சில இடங்களிலே சில திறப்பு விழாக்கள், சில விசேட சந்திப்புகள், சில ஒன்று கூடல் என்று அறிவித்திருந்தார்கள். அதை தாண்டி வேறு ஒரு சில விடயங்களையும் கச்சை தீவு உட்பட கச்சை தீவிற்கும் சென்று வந்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அது அவர்களுடைய உளவு படையினுடைய துரித நடவடிக்கையின் ஊடாக திடீரென கச்சைத்தீவுக்கு சென்று வந்திருக்கிறார். அதற்கான விசேட பாதுகாப்புகள், அதற்கான ஒவ்வொரு அசைவுகளையும் கவனித்து கொண்டிருக்கிறது எதிர்கட்சிகள், அத்தோடு கூட தமிழ் கட்சிகளும் கூட. இந்த அனுரா வருகையிலே எந்தவித தமிழ் கட்சிகளும் அதிலே கலந்து கொள்ளவில்லை. சில வேளைகளில் கலந்து கொள்வார்கள் சிலர் என்று எதிர்பார்க்கப்பட்டது. கலந்திருந்தால் தங்கள் மீதும் அனுரா என்ற பச்சை குத்தி விடுவார்கள், அல்லது சிகப்பு குத்தி விடுவார்கள், அல்லது கருப்பு பூசி விடுவார்கள் என்று அவர்கள் கலந்து கொள்ளாமல் இருந்திருக்கலாம். சரி, அது ஒரு புறம் இருக்க, அனுராவினுடைய வருகை எதை கூறியிருக்கிறது என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது நல்ல விடயம்தான். வந்து ஒரு சில விடயங்களுக்கு அடிக்கல் நாட்டி சென்றிருக்கின்றார். அது கிரிக்கெட் விளையாட்டு மைதானமாக இருக்கட்டும், மற்றும் கடவுச்சீட்டு அலுவலக திறப்பு விழாவாக இருக்கட்டும், இப்படி ஒரு சில விடயங்களுக்கு அவர் வந்து போய் இருப்பது யாழ்ப்பாணத்து மக்களுக்கு ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துவது போன்று தெரிகிறது. அதே வேளையிலே அவை அங்கே அந்த அடிக்கல் நாட்டு விழாவிலே அங்கே பொறிக்கப்பட்ட அந்த தூவியிலே சாதாரணமாக அப்பொழுது யார் ஆட்சியில் இருக்கின்றார்களோ அவர்களுடைய பெயரை குறிப்பார்கள், வந்து கலந்து கொண்டார் இவர் இன்னார் என்று. ஆனால் அனுரா அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை. நிச்சயமாக அது ஒரு வாழ்த்துதலுக்குரிய விடயமாக இருக்கிறது. அது சிங்கள நாடாக இருக்கட்டும், சிங்கள தேசங்களாக இருக்கட்டும், இஸ்லாமிய பகுதியாக இருக்கட்டும், தமிழ் பகுதியாக இருக்கட்டும், அவர் அதனை தவிர்த்திருப்பது உண்மையிலேயே ஒரு தூர பார்வையிலே ஒரு ஒற்றுமைக்கு பச்சை கொடி காட்டுவது போன்று சமாதானமாகவும் அதாவது சாந்தியும் சமாதானத்தோடும் இலங்கை இருக்க வேண்டும், மூவினத்தவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று பெரிய படம் பிடிப்புகள், பெரிய பகட்டுக்கள் தேவையில்லை. நாங்கள் போராளிகள், அரசியல்வாதிகள் அல்ல, அரசியல் போராளிகள், நாங்கள் மக்களுக்காக வந்தவர்கள் என்று கூறாமல் கூறி சென்றிருக்கிறார். இருந்தாலும் கூட ஒரு சிலர், அர்ஜுனா உட்பட ஒரு சிலர், இவருடைய ஏமாத்து வேலை, இவர் பொய் கூறுகிறார் என்று பல வகையாக அறிக்கைகளை விட்டிருக்கிறார். அர்ஜுனா தான் முதல் அறிக்கையை விட்டிருக்கிறார் என்று நாங்கள் நினைக்கின்றோம், அல்லது மற்றவர்களுடைய அறிக்கையை நாங்கள் பார்க்கவில்லை. இருந்தாலும் கூட இது தொடர்பான கருத்துக்களை இனித்தான் ஸ்ரீதரன் அவர்களோ நாளை அல்லது மறுதினத்தில் அல்லாத எங்கேயாவது ஒரு ஒன்று கூடலில் கூறுவார்கள், விமர்சிப்பார்கள், வாழ்த்துவார்கள் என்று நினைக்கின்றோம். சுமந்திரனோ அல்லது சாணக்கியனோ இப்படியானவர்கள் யாருமே அதனை பெரிதாக கண்டுகொள்ளவில்லை. இருந்தாலும் கூட அனுரா அவர்கள் தன்னால் முடிந்தவரை கூறிய விடயங்களை செய்து கொண்டு வருகிறார். ஆனால் முழுமையான விடயங்களை அது அனுரா மாத்திரமல்ல, விமர்சிக்கின்ற யாராலும் கூட கூறின விடயங்கள் அனைத்தையும் உடனடியாக நிறைவேற்ற முடியாது. அதைவிட யாழ்ப்பாணத்துக்கு வந்து சென்றவர் செம்மணி புதைகுழிக்கு சில வேளைகளில் போவார் வருவார் என்று அந்த மக்கள் கண்ணீரோடு எதிர்பார்த்திருந்தார்கள். அது காரணம் கருதி அவர் போகவில்லை என்று உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாதுகாப்பு கருதி அல்ல, அது வேறு காரணம் கருதி அங்கே அவர் போய் சென்று வந்திருந்தால் அவருக்கு சிங்கள தேசத்திலே சில வேளைகளிலே சில நெருடல்கள் ஏற்படலாம் என்ற ஒரு கருத்தோடும் வேறு வேறு ஒரு சில காரணங்களோடும் அவர் அங்கு செல்லவில்லை. கச்சதீவு வரைக்கு சென்ற ஒருவருக்கு அந்த செம்மணி புதைகுழி முற்றத்திற்கு சென்று வராதது என்றால் அவர் திட்டமிட்டு செய்யவில்லை, நிச்சயமாக ஏதோ ஒரு காரணம் கருதி என்பதை நாங்கள் நாசூக்காக ஒரு சில தகவல்கள் ஊடாக, கொழும்பு தகவல்கள் ஊடாக நாங்கள் அறிந்து கொண்ட யதார்த்தமான உண்மையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருந்தாலும் கூட செம்மணி புதைகுழி விவகாரம் நிச்சயமாக நீதியின் முன் நிறுத்தப்படும் என்று வாக்குறுதி முன்கூட்டியே அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே அந்த NPP அரசினுடைய அமைச்சராக இருக்கின்ற ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களும் நிச்சயமாக செம்மணி புதைகுழிக்கு நீதி கிடைக்கும் என்று தன்னுடைய வாயால் உறுதிமொழி கூறியிருக்கிறார். இது எவ்வளவு தூரம் நடைபெறும்? செம்மணி புதைகுழியில் படையினர் குற்றவாளிகளாக இருந்தால் நிச்சயமாக அது இழுப்படிப்பாக்கத்தான் இருக்கும். நிச்சயமாக அதனுடைய நீதி வெளியே வராது. கொண்டு வருவதற்கு எந்த அரசு வந்தாலும் அது முடியாது. அது ராஜபக்ச அரசாக இருக்கட்டும், நாமலாக இருக்கட்டும், ரணிலாக இருக்கட்டும், கோத்தவாக இருக்கட்டும், மைத்திரியாக இருக்கட்டும், சந்திரிகாக இருக்கட்டும், நிச்சயமாக அதற்கான நீதியை இவர்களால் பெற்றுக் கொடுக்க முடியாது. அதற்கு 1008 கேள்விகள் கேட்பார்கள். அந்த என்பு கூடுகள், அந்த என்பு தொகுதிகள் யாருடையது, எப்படியானது, இதற்கு என்ன சாட்சி இருக்கிறது, என்ன உத்தரவாதம் இருக்கிறது, அதற்கு யார் இவர்களை பறிகொடுத்தார்கள், யார் இவரை அழிக்கப்பட்டவர்களை புதைக்கப்பட்டவர்கள் கைது செய்தார்கள், எப்படி என்ன மாதிரி என்று 1008 கேள்விகளும் விசாரணைகளும் இருக்கும். அதற்கு முன்னே வந்து வலது பக்கத்திலே நிரபராதிகள் என்று கூறப்படுகிற தமிழ் பகுதியிலே வந்து சாட்சி கூறுவதற்கு நிச்சயமாக 99 வீதமானவர்கள் வரமாட்டார்கள். அதிலே ஒரு 75 வீதமான சாட்சி கூற வேண்டியவர்கள் நாட்டில் இல்லை, வெளிநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்காக மெனக்கெட்டு வருவார்கள் என்றும் நினைக்கவில்லை. அதே வேளையிலே இதற்கான சாட்சிகள் கிடைத்தாலும் படையினரை அதிகமாக தண்டிப்பதாக இருந்தால் சற்று பின்வாங்கக்கூடிய சூழ்நிலை அரசாங்கத்துக்கு ஏற்படும். நிச்சயமாக அந்த வகையிலே அரசாங்கத்தில், அதாவது அந்த தீர்ப்பு வழங்குகின்ற பொழுது அனுரா ஆட்சியில் இருந்தாலும் அவரால் நிச்சயமாக சரியான தீர்ப்பை தமிழ் மக்களுக்கு வழங்க முடியாது. அடுத்து தொடர்ந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர் அடிக்கல் நாட்டப்பட்ட ஒவ்வொன்றும் முடித்து வைப்பாரா, அந்த அதற்கான நிறைவு வேலைகள் நிறைவு பெறுமா இல்லையா என்று பார்க்கின்ற பொழுது அதுவும் நாங்கள் இருந்துதான் பார்க்க வேண்டும். இனிமேல் வருகின்ற காலகட்டங்களிலே இலங்கையினுடைய பொருளாதாரத்தை பொறுத்துத்தான் அது எவ்வளவு தூரம் நிறைவேற்றப்படும், நிறைவேறும் என்று பார்க்க வேண்டும். சில வேளைகள் இடையிலேயே அரசுக்கு ஏதாவது சிக்கல் ஏற்பட்டால் அது அனுராவால் அடிக்கல் நாட்டப்பட்டது என்ற துவேஷத்தால் நிச்சயமாக மற்றவர்கள் அதனை தொடர்ந்து செய்ய மாட்டார்கள், படுக்கையில் போடுவார்கள் என்பது நிச்சயமாக உத்தரவாதமாக நாங்கள் கூறக்கூடிய விடயமாக இருக்கிறது. இருந்தாலும் அனுரா அவர்கள் வெள்ளை மனதோடு, திறந்த மனதோடு, விரிந்த மனதோடு வந்து இந்த அடிக்கல் நாட்டு விழாவை செய்திருக்கிறார். தமிழ் மக்களுக்கும் விடிவு கிடைக்க வேண்டும், அவர்களுக்கும் நியாயம் கிடைக்க வேண்டும், நீதி கிடைக்க வேண்டும் என்று பல வகையிலே போராடுகின்ற தமிழ் மக்களை போன்று அவரும் வந்து சென்றிருக்கிறார். பல அறிக்கைகளையும் பல உத்தரவாதங்களையும் கூறி சென்றிருக்கிறார். அது எவ்வளவு தூரம் அந்த உத்தரவாதங்கள் உயிரூட்டப்படும், அந்த உயிர் வாழும், அது தொடர்ந்தும் அந்த இவர் நாட்டியிருக்கிற விதை எப்படி விருட்சமாகி எப்படி இவரால் நிவர்த்தி செய்ய முடியும், எவ்வளவு தூரம் எவ்வளவு காலத்தில் நிவர்த்தி செய்ய முடியும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வந்த விடயம் நிச்சயமாக அது மக்களுக்கு நன்மை வகிக்கின்ற விடயமாக இருக்கின்ற காரணத்தினால் நிச்சயமாக அதனை நன்மையாகவே Lanka4 ஊடகம் கருதுகிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள் மற்றும் உடனடியாக செய்திகள் கிடைப்பதற்கு மற்றும் எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறவாதீர்கள். நன்றி, வணக்கம். இலங்கையன்.
Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்தில் வீட்டோட வட்டி விகிதத்தில் வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்போவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்தில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா மறக்காம ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்தில் நீங்கள் வீடு வாங்கணும் இல்லை வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்கள் பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.